நான் யூடியூப்ண்ணா. இன்னைக்கு மே 1 இல்லை, உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்ண்ணா. எதனா நம்ம மக்களுக்கு எதனா சொல்ல விரும்புறீங்களா? அண்ணா நன்றிண்ணா, நன்றிண்ணா. வருஷம் ஃபுல்லாக வேலை செய்கிறவங்க. மே தின வாழ்த்துக்கள்ண்ணா. மே தின வாழ்த்துக்கள்ண்ணா. வருஷம் ஃபுல்லாக வேலை செய்கிறவங்க. மக்களுக்கு எதனா சொல்ல விரும்புறீங்களா? நம்ம மக்களுக்கு இல்லை, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி.
எல்லாருக்கும் மே தின வாழ்த்துக்கள்.
நன்றிண்ணா, நன்றி. மே தின வாழ்த்துக்கள்ண்ணா. ஏன்னா மக்களுக்கு எதனா சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொல்றதுயா, எல்லாம் உழைச்சாதான்.
இல்லை, வருஷம் ஃபுல்லாக உழைக்கிறீங்களே.
கண்டிப்பா, அதானே வேலையே.
அதான் வேலை.
வேலை.
எல்லாரும் இந்த உலகத்தை வேலை செய்யணும். அதனால
வேலை செஞ்சாதான் நல்லா இருக்க முடியும்.
நல்லா இருக்க முடியும்.
நல்லா இருக்கும்.
நம்ம மக்களுக்கு எதுனா நம்ம செய்ய
மக்களுக்கு என்ன சொல்றது, கொஞ்சம் குடிக்காத கொள்ளாத நல்லா இருந்தா நல்லது.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா, சிறப்புண்ணா.
நிறைய பேர் இன்னைக்கு சாவு வந்து காரணம் இந்த தண்ணி சாப்பிட்டு படுத்தேன், நாக்கு இழுத்து போயிடுச்சு, வீட்டில் படுத்தேன் செத்துட்டேன், இப்படி தான் சொல்கிறாங்களே. யாரும் நல்ல விதமாக யாரும் சாவல. பொதுவாக பார்த்தா எல்லாம் தண்ணி தான்.
தண்ணி தான். அது கொஞ்சம் குறைச்சிங்கன்னா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். கொஞ்சம் அந்த குழந்தைங்க நல்லா இருக்கும்.
நம்ம குடும்பத்துக்காக கொஞ்சம் பார்க்கணுன்றீங்க.
கண்டிப்பாக. ஆம்பளை பொண்டாட்டின்ற வாழ்க்கையில் யாருமே இப்போ தொடர்பு சரியா இல்லை. அவங்கவுங்க என்ன.
உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்ண்ணா.
வாழ்த்துக்கள்.
என் மக்களுக்கு எதனா சொல்ல விரும்புறீங்களா?
நல்லா இருங்க, சேஃபாக இருங்க.
சேஃபாக டிரைவ் பண்ணுங்க. ஓகே, நன்றிண்ணா, நன்றி. உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். மக்களுக்கு எதனா சொல்ல விரும்புறீங்களா? நம்ம மக்களுக்கு.
எல்லாரும் நல்லபடியாக உழைச்சி நல்லபடியாக வாழணும்.
நன்றிண்ணா.
உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள் அண்ணா. மக்களுக்கு எதனா சொல்ல விரும்புறீங்க?
உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்.
சிம்பிளாக வச்சு நன்றிண்ணா. இந்த வாரம் உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்ப்பா.
ரைட் நண்பா. ஓ, அதுக்கு தானா? ரைட்.
அதுக்கு தான். அது பேக்ரவுண்டில் சாங் வேறு ஓடுது. Thank you.
அனைவருக்கும் தொழிலாளர் தின வாழ்த்துக்கள். ஓகேவா?
செய்யாறு மக்கள் எல்லாருக்கும்.
செய்யார் மக்கள் எல்லா உலக மக்களுக்கு தான்.
உலக மக்கள் எல்லாருக்கும் நன்றி. வணக்கம். மே தின வாழ்த்துக்கள். நம்ம மக்களுக்கு எதனா சொல்றியா நீங்கள்? எதனா சொல்ற ஒரு வார்த்தை. எல்லாருக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். அது
எல்லாருக்கும் உழைப்பு தின வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி. வாங்க.
வருஷம் ஃபுல்லாக வேலை செய்கிறவங்க.
ஒரு நாள் ஓய்வு வேணும்.
ஓய்வு வேணுமா? எதனா சொல்ல விரும்புறீங்களா மக்களுக்கு? நம்ம மக்களுக்கு.
மக்களுக்கு வந்து இயற்கையை வந்து நாடி வரணும்.
இயற்கை நாடி வரணும்.
இயற்கை நாடி வரணும். மூலிகை சாரெல்லாம் பயன்படுத்துனாங்கன்னா அவங்க உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த காலகட்டத்துக்கு வந்து முக்கியமாக மூலிகைகள்லாம் தேவைப்படும்.
இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக வராங்க மக்கள்.
ஆமாம், பரவாயில்ல.
நல்லது தேடி வராங்க. நல்லது இதுதான் அப்படின்றது தெரியல.
முன்னோட அருமையாக இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு.
இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
நல்லா பண்ணுறாங்க. வராங்க, வருவாங்க, இன்னும் வருவாங்க. நம்ம நிறைய கடை உருவாக்கணும்.
வரணும், வரணும்.
நிறைய மக்கள் நல்லா பயன்.
நிறைய வந்தால் போட்டி இருக்கா இல்லையா? நிறைய
தேவையில்லை. ஜன ஆரோக்கியம் தான்.
ஜனங்க
ஆமாம், ஜன ஆரோக்கியம் தான் நம்மளுக்கு தேவை. நல்லது.
எப்பவுமே தீமையை தேடி நிறைய போவாங்க. அதிகமாக போவாங்கன்னு சொல்கிறத விட அதுதான் அட்ராக்ட் பண்ணும், அது இழுக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா வரவங்க கொஞ்சம் கம்மி தான்.
ஆமாம்,
இருந்தாலும் வருவாங்க, பொறுமையாக வந்தாலும் வருவாங்க.
கண்டிப்பாக வராங்க.
அண்ணா வணக்கம். நான் உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்ண்ணா.
நன்றி.
நம்ம மக்களுக்கு எதனா சொல்ல விரும்புறீங்களா?
எல்லாம் நல்லபடியாக நல்லா இருக்கணும்.
வருஷம் ஃபுல்லாக உழைக்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
நன்றி. வணக்கம்பா. உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். அண்ணா வணக்கம். உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்ண்ணா.
என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் நம்பி?
CheyyarSiva channel.
எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? ஓகே. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? பாய் பாய் பாய்.